பேட்மிண்டன் வீராங்கனையான Jwala Gutta கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடிகர் விஷ்ணு விஷாலை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு நான்கு ஆண்டுகள் கழித்து கடந்த ஏப்ரல் மாதம் பெண் குழந்தை பிறந்த நிலையில் தாய்ப்பாலை தற்போது அவர் தானமாக அளித்து வருகிறார். அவரின் இந்த செயலை தற்போது பலரும் பாராட்டி வருகின்றனர். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் Vishnu Vishal. இவர் வெண்ணிலா கபடி குழு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகராக அறிமுகமானார். அதைத் தொடர்ந்து ஜீவா, இன்று நேற்று நாளை, முண்டாசுப்பட்டி, ராட்சசன் என தொடர்ந்து வித்தியாசமான கதைகளை தேர்வு செய்து நடித்து வருகிறார். இவர் நடித்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து நல்ல கதைகளை தேர்வு செய்து நடித்து வரும் Vishnu Vishal பேட்மிண்டன் வீராங்கனையான ஜுவாலா குட்டாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு நான்காவது திருமண நாளில் பெண் குழந்தை பிறந்தது. மீண்டும் தந்தையான செய்தியை நடிகர் Vishnu Vishal இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருந்தார். இவர்களின் குழந்தைக்கு பாலிவுட் நடிகர் Aamir Khan மீரா என பெயர் வைத்தார். இந்நிலையில் Jwala Gutta தனது தாய்ப்பாலை தானமாக கொடுத்து வருகிறார். அதாவது அரசு மருத்துவமனையில் தினமும் அறுநூறு மில்லி தாய்ப்பாலை அவர் தானம் அளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. தாயின்றி ஆதரவில்லாமல் தவிக்கும் குழந்தைகளுக்கு ஒரு தாயாக உதவும் வகையில் Jwala Gutta இந்த செயலை செய்து வருகிறார். Jwala Gutta இதுவரை சுமார் முப்பது லிட்டர் தாய்ப்பாலை தானமாக அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுபோல பல தாய்மார்கள் தானம் கொடுத்து வந்தாலும் ஒரு விளையாட்டு வீராங்கனை மற்றும் பிரபலமான ஒருவர் செய்வது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஜுவாலா குட்டாவின் இந்த செயலை பாராட்டி அந்த மனசுதான் சார் கடவுள் என தற்போது பலரும் அவரை வியந்து பாராட்டி வருகின்றனர்.